அனைவருக்கும் வணக்கம் ஏற்கனவே நிறைய வீடியோக்கள் நம்ம சொல்லியிருக்கோம் ஆண்களுடைய ஆண்மைத்தன்மை குறைவதற்கு மிக முக்கியமான காரணங்களில் ஒன்று இரத்த சர்க்கரையின் அளவு அதிகமாக இருப்பது ஒரு எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேன் ஒரு நபர் ஏற்கனவே ரெண்டு வருஷமாக எரக்ஷன் குறைபாடு விரைப்புத்தன்மை குறைபாடு இருக்குதுன்னு சொல்லி விரைப்புத்தன்மை குறைபாட்டுக்காக ஏகப்பட்ட மருந்துகள் போய் வெளியில் சாப்பிட்றாரு நிறைய டேக்கிங் வேரியஸ் மெடிசன்ஸ் வேரியஸ் தெரப்பிஸ் இது வரைக்கும் அவரோட சர்க்கரை வியாதி பற்றி அவர் கண்டுக்கவே இல்லை பட் அவருக்கு வியாதி இருக்குது மருந்து எடுத்துக்கிட்டு இருக்காரு ஆனால் டயட் பெருசாக ஃபாலோ பண்ணல சக்கரை கண்ட்ரோலில் வச்சுக்கணும்னு தெரியல ஆனால் மாத்திரை மட்டும் வாங்கி சாப்பிட்டுட்டுருக்கிறாரு விரைப்புத்தன்மை கம்மியாயிடுச்சின்னு சொல்லி பல சிகிச்சை எடுத்து எந்த பயனும் அளிக்கவில்லை இப்படி ஒரு நபர் நம்ம பார்க்குறோம் இப்போ இவருக்கு போய் பிளட் டெஸ்ட் எடுத்து பார்த்தோம்னா என்ன இருக்குது அப்படின்னா ஃபாஸ்டிங்கில் இரநூத்தி எழுபத்தி ஏழு சாப்பாட்டுக்கு அப்புறம் முந்நூற்றி எழுபத்தி ஒன்று ஹெச்பிஓன்சி அப்படிங்கிற த்ரீ மந்த்ஸ் ஆவரேஜ் டென் பாயிண்ட் நைன் இருக்குது இவ்வளோ அதிகமான சர்க்கரை பிளட்டில் வச்சுக்கிட்டு எரெக்ஷன் வரணும் அப்படின்னா வராது விரைப்புத்தன்கா தன்மைக்காக நீங்கள் போய் நிறைய ஆயிரக்கணக்கில் செலவு பண்ணி மாத்திரை வாங்கி சாப்பிட்டாலும் எந்த வேலையும் செய்யாது அதுக்கு பதிலாக இந்த மாதிரி அங்கங்கே போய் மருந்து வித்தியாச வித்தியாசமாக சாப்பிட்றதுனால சைடு எஃபெக்ட் வரதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது எனவே இந்த பதிவு பார்த்துட்டு இருக்க நபர்கள் குறிப்பாக ஒரு முப்பத்தஞ்சு வயசுக்கு மேலே இருப்பவர்கள் தன்மை கம்மியாக இருக்குது அப்படின்னா முதல்ல நீங்கள் செக் பண்ண வேண்டியது பிளட் சுகர் லெவலை பார்க்கணும் இது வரைக்கும் எனக்கு சக்கரெலாம் இல்லைங்க அப்படின்னாலும் கூட ஒரு டைம் செக் பண்ணி பாருங்கள் ஏற்கனவே எனக்கு சர்க்கரை அது இருக்குது ட்ரீட்மெண்ட் எடுக்கிறேன் நீங்கள் சொல்கிற மாதிரி எனக்கு விரப்புத்தன்மை பிரச்சனை உங்கள் இரத்த சர்க்கரை டெஸ்ட் பண்ணி அதை அண்டர் கண்ட்ரோல் அதாவது பக்கா நார்மலில் வச்சுக்க ட்ரை பண்ணும் ஃபாஸ்டிங்கில் பிலோ ஒன் டென் நூற்றி பத்துக்கு உள்ள சாப்பாட்டுக்கு அப்புறம் ஒன் ஃபிஃப்டி பிலோ ஹெச்பிஏ சி ஆறுக்கு கீழே நீங்கள் மெயின்டைன் பண்ணிங்க அப்படின்னா பெரும்பாலும் விரப்புத்தன்மையில் பிரச்சனையே வராது அதுக்கு மிஞ்சி விரைப்புத்தன்மை பிரச்சனை ஆண்மை சோர் ஓரது எரெக்ஷன் கம்மியாகுது எரெக்ஷன் இருக்கு பட் பெனிட்ரேட் பண்ணுறதுக்கு முன்னாடியே அது லாஸ் ஆகிடுது இப்படியெல்லாம் இருந்ததுன்னா ஐ மீன் பிளட் சுகரும் கண்ட்ரோலில் தான் இருக்குது பட் இந்த மாதிரி இருக்குது அப்படின்னா அப்போ நீங்கள் ஆண்மை விருத்தி சிகிச்சை எது எடுத்துக்கொண்டாலுமே வேலை செய்யும் ஒரு சிம்பிளாக ஒரு அஸ்வகந்தா பொடி வாங்கி சாப்பிட்டீங்களா கூட உங்களுக்கு வேலை செய்யும் ஏனென்றால் பிளட் சுகர் லெவல் தான் உங்களுக்கு ஆண்மை குறைவுக்கு காரணம் அப்படின்னா அதை கண்ட்ரோல் பண்ணால் வேறு நீங்கள் எதை பண்ணாலும் வேலை செய்யும் சிம்பிளாக பெரிய அளவுக்கு செலவு இல்லாமல் உங்கள் உடம்பையும் ஹெல்த்தியாக வச்சுக்கலாம் நீங்கள் தாம்பத்தி ஒரு வழி நார்மலாக இருந்துக்கலாம் சக்கரனால் வர சைடு எஃபெக்ட்டும் வராமல் இருக்கும் இந்த ஆண்மைக்காக நீங்கள் போடுற வேரியஸ் மெடிசனால் கிடைக்கிற சைடு எஃபெக்ட்டும் வராமல் இருக்கும் உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன் பிளட் சுகர் லெவல் ஆண்மையை அப்படியே மாக்கப் பண்ணி வைக்கும் ஒரு படலை மாதிரி நீங்கள் என்ன தான் ம நம்ம மனசில் வந்துட்டு எதிர்பாலின ஈர்ப்பு உடலை வச்சுக்கணுன்ற எண்ணம் விருப்பம் எல்லாமே இருந்தாலுமே உடம்பு ஒத்துழைக்காது பாடி வந்து உங்களுக்கு கோஆப்ரேட் பண்ணாது பாடியில் வந்துட்டு ஆண்குறிக்கு நேரான ப்ளட் சர்க்குலேஷனே கம்மியாக இருக்கும் ஸ்டிமுலேஷன் கம்மியாக இருக்கும் நர்வஸ் ஃபங்க்ஷன் கம்மியாக இருக்கும் ஏன்னா ஆண்மைக்கு முக்கியமானது நர்வஸ் ஃபங்க்ஷன் தான் நரம்பு இயக்க செயல்பாடு மிக மிக முக்கியம் ஒரு இடத்துல இன்னொரு இடத்துக்கு தகவல்களை கடத்தக்கூடிய அந்த தன்மை வந்து கம்மியாக இருக்கும் அப்போது மைண்டு கரெக்டாக இருக்கும் மை மனசு கரெக்டாக இருக்கும் தேவைக்கு அதிகமாகவே மனசில் இச்சைகள் இருந்தால் கூட உடம்பு ஒத்துழைக்காது எனவே உங்களுக்கு ப்ளட் சுகர் லெவல் இருப்பவர்கள் கண்டிப்பாக ஆண்மைக்கு சிகிச்சை எடுக்கிறதுக்கு முன்னாடி சக்கரவியாதியை நல்லா ட்ரீட் பண்ணுங்கள் நல்ல பர்ஃபெக்ட் டயட்டில் இருங்க எப்படி சார் நான் சக்கரவியாதி க்யூர் பண்ணுறது எப்படி அதை நான் ரிவர்ஸ் பண்ணிக்க முடியும் அப்படின்னு உங்களுக்கு தெரியலனா வெறும் மாத்திரை மருந்துகளை மட்டுமே நம்ப வேண்டாம் உங்களுடைய அன்றாட பெரு உணவு முறைகளை மாற்றணும் பெரு உணவுகள்னால் காலை மதியம் இரவு இதை எடுத்துக்கூடிய உணவுகளில் நல்ல மாற்றம் உண்டு பண்ணும் ஒரு கம்ப்ளீட் டயட்ரி ஷெட்யூல் நான் டயபெட்டிக்காக போட்டிருக்கிறோம் ஏன் வருது எப்படி நீங்கள் கண்ட்ரோல் பண்ணுறங்கிற தனித்தனி டயபெட்டிக் வீடியோ போட்டிருக்கிறோம் டாக்டர் அஜய் ஜே ஹார்டிவிகுல்ல போயிட்டு நீங்கள் டயபெட்டிக் வீடியோஸ் பாருங்கள் கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஒரு சில வீடியோ லிங்க் கொடுக்குறேன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன் அதையும் பார்த்து நல்ல ஒரு நோட்டில் குறிப்பெடுத்து வச்சுட்டு அதன்படி உணவுகளை மாற்றிட்டு நீங்கள் உங்கள் மருந்துகளையும் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா சர்க்கரை அளவு கம்மியாகும் ஆப்வியஸ்லி அதோடய பலனாக உங்களோட இரக்ஷனும் அதிகரிக்கும் எனவே ஆண்மைக்காக நிறைய காசு செலவு பண்ணாதீங்க சக்கரவியாதி கண்ட்ரோல் பண்ணுங்கள் அதோட அவுட் கம் உங்களோட டைரெக்ஷன் அதிகமாகும் மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன் வேறு ஏதாவது டவுட் இருக்குன்னா கமெண்டில் கேளுங்கள் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் நன்றி வணக்கம்